சார், இன்னும் சில நாள்ல அக்ஷய திருதி வரப்போகுது. அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கணுன்றது எல்லாரும் ஒரு மேண்டேட்டரியா வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வாங்கலாம்? அன்னைக்கு போய் அவசரத்துல பார்த்து வாங்காம இப்போ லாங் டேர்முக்கு வாங்க போறவங்க காயினா வாங்கிக்கலாமா, இல்ல ஜுவல்லரியா வாங்கலாமா, இல்ல சீட்டு போட்டு வாங்கிக்கலாமா சார்? எப்படி வாங்கினா அக்ஷய திருதிக்கு நீங்க ஒவ்வொரு வருஷமா நகை வாங்க முடியும் சார்?
அதாவது வந்து ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க, தங்கம் வந்து அவர் சொல்லி வாங்கலை, இவர் சொல்லி வாங்கலை, நம்மளுடைய தேவைகளுக்கு நம்மகிட்ட இருக்கிற காசை போட்டு வாங்குகிறோம். அதை தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அதுவும் வந்து அக்ஷய திருதிக்கு வாங்கணும் அப்படின்றப்போ நீங்கள் ஒவ்வொரு அக்ஷய திருதியுமே நினச்சி இதுக்கு பின்னாடி இருந்ததை பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அக்ஷய திரு திருதியிலேருந்து ஆறாயிரத்தி சில்லற ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி எட்டாயிரத்தி சில்லற ரூபா, அதுக்கு முந்தின அஞ்சாயிரம், அதுக்கு முன்னே நாலாயிரம், இப்படி தான் இருந்த தங்கம் படிப்படியாக விலை உயர்ந்துகிட்டே இருக்குது. இன்னும் இந்த வருஷம் இருக்கிற அக்ஷய திருதியை ரேட் வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பாக இருக்காது, திரும்பி ஏறிடும். அப்படின்றப்போ நீங்கள் தாராளமாக கோல்டில் அக்ஷய திருதியில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எப்போ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். என்ன அது வந்து ஒரு ஐதீகம், நம்ம வந்து அன்னைக்கு வாங்கினா நம்மளுடைய வாங்கக்கூடிய திறன் அதிகரிக்கும் அப்படின்றது ஒரு இதிகாச காலங்கள்லேருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். நல்ல விஷயங்கள் நடக்கணும், அதாவது தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நடக்கணும், தொடர்ச்சியாக நடக்கணும், பெருகணும் அப்படின்னு நினச்சா அதை வந்து அக்ஷய திருதி தினமன்று அந்த சித்திரை மாதம் வரும் திதியை அக்ஷ திருதியை திதி சொல்ல, ஆக்சுவலாக சொல்லணும்னா திருதியைன்னு வாங்க, அந்த திருதியை திதின்னு வரும். அந்த திருதியை திதியில் வாங்குறது மேலும் மேலும் உங்களுக்கு பணம் வரும், வந்துக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்குன்றது ஒரு ஐதீகம். அதை வந்து நம்ம கோல்டுக்கு யூஸ் பண்ணுறோம். அதை வந்து எல்லாருமே அதை கூட பரவலாக மக்களும் அதை வாங்குறாங்க, அதை பயன் பெறுறாங்க. அதனால அதனுடைய நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நீங்கள் கோல்டாக வாங்கலாம், ஆபரணமாக வாங்கலாம், காயினாக வாங்கலாம், இல்லை சீட்டு போட்டு கூட வாங்கலாம். வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கூட கடைசியில் எடுக்கலாம். ஆனால் சேமிக்கணுன்றது, அதுவும் தங்கத்தில் சேமிக்கணுன்றதை வந்து நிறுத்தவே கூடாது. அது ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் குறைஞ்சா கூட ஆ பரவாயில்ல குறைஞ்சிருக்கு, இந்த டைமில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. அது அடுத்த ஒரு பத்து வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மூலதனமாக வந்து நிற்கும். அந்த காசுன்றது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அப்ரிசியேஷன் வேல்யூ கொடுத்துருக்கும்.
நம்ம வடபழனி எஸ்ஆர் ஜுவல்லரி இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாக இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன் பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, floor incharge, manager, H R பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you.